ஸ்ரீசைலே தயாபாத்திரம் தீபத்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுணமத்வயாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பக்தாமிருதம் விஸ்வஜானூனமோதனம் சர்வார்த்தம் ஸ்ரீசடகோபவக்மயம் சகஸ்ரசாகோபனிஷத் சமாகமம் நமாம்யகம் திராவிடவேதசாகரம். திருவழுதி நாடென்றும் தென்குருகூர் என்றும் மறுவினியவன் பொருநல் என்றும் அருமறைகள் அந்த அதிசைதான் அடியினையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து. ஏத்த பெருங்கீர்த்தி ராமானுஜ முனிதன் வாய்த்த மலர்பாதம் வணங்குகின்றேன். ஆய்த்த பெரும் சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும் பெறாத உள்ளம் பெற. எம்பெருமான் திருவருளாலே ஆச்சாரியன் அனுகிரகத்தாலே கடந்த சில தினங்களாக நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழியினை நாம் அனுபவித்து வருகிறோம். இன்றைய தினம் அதன் தொடர்ச்சியாக முதலாம் பத்து, இரண்டாம் பதிகம், இரண்டாம் பாசுரம். மின்னின் நிலையில மண்ணுயிராக்கைகள் எண்ணுமிடத்திரை உண்ணுமின் நீரே. இப்பொழுது இந்த பாசுரத்தை பதம் பிரித்து முதலில் காண்போம். மின்னின் நிலை இல மண்ணுயிர் ஆக்கைகள் என்னும் இடத்து இறை உண்ணுமின் நீரே என்கின்றார். நித்தியமான ஆத்மாக்கள் தங்கியுள்ள சரீரங்கள் அனைத்தும் தோன்றி மறைகின்ற மின்னலைக் காட்டிலும் நிலையற்றதாகும். மின்னல் விண்ணிலே தோன்றி ஒரு சில நொடிக்குள் மறைந்துவிடும். ஆன்மாக்கள், அதாவது நம் இந்த சரீரத்துக்குள்ளே உள்ள ஆத்மாவானது நிலையானது. அது தோன்றி மறைகின்ற மின்னலை காட்டிலும் நிலையானது. ஆனால் அது தங்கியுள்ள சரீரங்கள், அதாவது உடல்கள், அந்த மின்னலை காட்டிலும் நிலையற்றதாகும் என்கின்றார். இதனை சற்று நினைத்து பாருங்கள். எம்பெருமானைத் தவிர மற்ற உலக விஷயங்களை கைவிட்டு எம்பெருமானிடம் ஆத்ம சமர்ப்பணம் செய்யுங்கள் என்று முதல் பாசுரத்திலே கூறினார். அவ்வாறு கூறிய ஆழ்வாருக்கு உற்ற நண்பர்கள் சிலர் அவரை பார்த்து கேள்வி கேட்கின்றார்கள். எல்லையற்ற காலமாக அவற்றின் பின்னே சென்றுவிட்டு இப்பொழுது உடனே கைவிட இயலுமோ என்று கூறினார்கள். அதற்கு விடையாக ஆழ்வார் கூறுவது என்னவென்றால், அந்த விஷயங்களில் உள்ள குறைபாடுகளை, அதாவது தோஷங்களை அறிந்து கொண்டால் உடனே கைவிடலாம் என்று இப்பாசுரத்திலே கூறுகின்றார். அப்படி என்ன தோஷங்கள் அந்த சரீரங்களுக்கு? வாழ்க்கை, உடல், செல்வம், இளமை, உறவுகள், இவை அனைத்துமே நிலையற்றவை, அழியும் தன்மை கொண்டவை. உறவுகள் தாய், தந்தை, மகன், மகள், பேரன், பேர்த்தி, இவர்களெல்லாமும் கூட எப்பொழுதும் நம்மோடு இருப்பதில்லை. ஒரு குறிப்பிட்ட காலம் நம்மோடு இருந்து அதன் பின்னர் நம்மை விட்டு நீங்கி விடுவர். அதுதான் உறவுகளின் தன்மை. உடல் அது அழியும் தன்மை கொண்டது. இந்த உடல் எப்படிப்பட்டது? மலம் அழுக்கு நிறைந்த பையில் உள்ள ஓர் சதைப்பிண்டம். இது நிலையற்றது. எரியும் நரியும் புழுவும் பருந்தும் நாயும் சொந்தம் கொண்டாடப் போகும் இந்த உடலை நாம் எப்படியெல்லாம் போற்றி வாசனை திரவியங்கள், அழகிய ஆடைகள், சுவையான உணவுகள் கொடுத்து பேணிக் கொண்டிருக்கின்றோம். நற்செயல்களை புறந்தள்ளி ஆடை அலங்காரத்திற்கு, நகை நட்டிற்கு நாம் கவனம் செலுத்துகின்றோம். இவையெல்லாமே இந்த உலக விஷயங்களிலே உள்ள தோஷங்கள், அதாவது குறைகள். செல்வம் என்பது எப்பொழுதும் நிலையற்றது. செல்வோம் என்ற நிலையிலே உள்ளதாகவே தான் அது செல்வம் என்று கூறப்படுவதாக பலர் கூறுவர்.
மின்னல் என்பதே மிகவும் அற்பமான நிலையற்ற ஒன்றாகும். இந்த சரீரம் அதுபோன்று நிலையற்ற ஒன்று. அப்படி இருந்தபோதும் நிலையானது என்ற மயக்கத்தை உண்டாக்கி துன்பத்திலே முடித்துவிடும். உலக விஷயங்களில் இன்பம் இருப்பதாக எண்ணி அதன் பின்னே செல்லும் ஒருவனிடம் இவை அற்பமானவை, நிலையில்லாதவை என்று கூறி அதன் தோஷங்களை அவன் காணும்படி செய்தவுடன் அவை விடத்தக்கதாக தெரியக்கூடும். மண்ணுயிர் ஆக்கைகள் என்று கூறுகின்றார். மண் என்றால் மண் என்றால் தங்கியிருத்தல், உயிர் என்றால் இங்கே ஆத்மா. நிலைபெற்ற உயிர்கள், அதாவது ஆத்மாவானது தங்கியிருக்கும் ஆக்கைகள், சரீரங்கள், அதாவது உடல். உண்ணுமின் ஆராய்ந்து பாருங்கள். இது எப்படிப்பட்டதாம் இந்த உடல்கள், இந்த உலக விஷயங்கள் திறந்து கிடக்கும் வீடுகளிலே புகுந்து திரிகின்ற நாய் போன்றது என்று கூறுகின்றார் பெரியோர். ஒரு ஆத்மா கர்ம வேறுபாடு காரணமாக தேவர்கள் முதலான பல்வேறு சரீரங்களை எடுக்கிறது. இந்த ஆத்மாவானது நிலையானது, ஆனால் இந்த உடலானது நிலையற்றது. இதற்கு பல தோஷங்கள் உண்டு. அந்த தோஷங்களை, அதாவது குறைகளை அறிந்து கொண்டு அவற்றை விட்டு நீங்க முற்பட்டால் உண்மையிலேயே மிக உன்னதமான வாழ்வினை அடையக்கூடும். அந்த அற்பங்களையெல்லாம் நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். எவையெல்லாம் அற்பங்கள்? செல்வம், அதோடு கூடிய ஆடை ஆபரணாதிகள், வாசனை திரவியங்கள், பெண்டிர். செல்வமானது சேர்க்க சேர்க்க மேலும் சேர்க்கத் தோன்றிடும். இளமையானது இன்றிருக்கும், நாளாக நாளாக அது மறைந்து போகும். பளபளத்த தோல் சுருங்கி அசிங்கமான தோற்றம் உண்டாகக்கூடும். உடல் மெலித்து இளைத்து அதன் பிறகு அனுபவப்பட்டு இறந்து போகும் தருவாயில நாம் எப்பொழுது போய்ச் சேருவோம் என்று உறவினர்கள் பக்கத்திலே அமர்ந்து நோக்கிக் கொண்டிருப்பார்கள். ஆகவே உறவானது நிலையற்றது, உடலானது நிலையற்றது, செல்வமானது நிலையற்றது, இளமையானது நிலையற்றது. இப்படிப்பட்ட தோஷங்களையெல்லாம் நீங்களே ஆராய்ந்து பாருங்கள்.
நீரே இவை மிகவும் அற்பமாக உள்ளது என்று அறிவதற்கு எந்த விதமான உயர்ந்த பிரமாணமோ அல்லது ஆச்சாரியன் உபதேசமோ அவசியமில்லை. இதனை உணர்ந்து கொண்டு நீங்களே எம்பெருமானை கதி என்று அவனிடம் சரணடையுங்கள் என்பதாக இப்பாசுர விளக்கம் அமைகின்றது. இத்தோடு இன்ற காணொலியை நிறைவு செய்கின்றோம். எம்பெருமான் திருவடிகளே சரணம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பார் திருவடிகளே சரணம்.